பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி பல்வேறு தலைவர்கள் பல்வேறு இடங்களில் தமிழ்நாடு முழுவதும் தந்தை பெரியார் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். dravidar kazhagam த்தின் சார்பில் கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலிப்பூங்குன்றன் அவர்களின் தலைமையில் சிம்சனில் உள்ள தந்தை பெரியார் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு பெருந்திரளான தோழர்களோடு அமைதி பேரணி நடைபெற்று இறுதியாக தந்தை பெரியார் அவர்களின் நினைவிடத்தில் dravidar kazhagam த்தின் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்களின் தலைமையில் தந்தை பெரியார் அவர்களின் நினைவிடத்திலும் அன்னை மணியம்மையார் அவர்களின் நினைவிடத்திலும் மலர் வளையம் வைத்து மரியாதை செய்யப்பட்டது. அத்தருணத்தில் உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது.
சென்னை மேடவாக்கத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் காந்தியாரின் பெயரை நீக்கிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மதச்சார்பற்ற கூட்டணி சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் விளக்க உரையாற்றினார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
ஜெர்மனிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பெர்லினில் உள்ள ஹெர்டி பள்ளியில் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றும் பொழுது இந்திய அரசமைப்பை சிதைக்க பாஜக முயற்சி செய்கிறது என கூறியுள்ளார்.
தொண்ணூற்றி நான்கு ஆண்டுகள் மூன்று மாதங்கள் ஏழு நாட்கள் வாழ்ந்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் தன் இறுதி மூச்சை துறந்த டிசம்பர் இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் இன்றைய விடுதலை தலையங்கம் வெளியாகியுள்ளது.
தினமலர் மற்றும் தினமணியில் வெளிவந்துள்ள ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் மோகன் பகவத், கே எஸ் சுதர்சன் ஆகியோரின் கருத்துக்களை ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் இருவர் சொல்வதில் எது உண்மை எது பொய் என்று இன்றைய செய்தி விடுதலையில் வந்துள்ளது.
தமிழ்நாட்டில் மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்புகளை கொடையாக வழங்கியவர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் உடல் உறுப்பு கொடை வழங்கிய ஐநூற்று தொண்ணூற்றி ஓரு பேருக்கு அரசு மரியாதை செய்யப்பட்டுள்ளது.
தந்தை பெரியார் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் வளைந்து நின்ற முதுகுகள் தலை நிமிர்ந்து தன்மானம் காக்க தன்னையே இந்த மண்ணுக்கு தந்த தந்தை பெரியாருக்கு புகழ் வணக்கம், வஞ்சக எண்ணங்களை வீழ்த்திட ஒற்றுமை உணர்வோடு ஓரணியில் தமிழ்நாடு நின்றால் என்றும் வெற்றி நமதே என குறிப்பிட்டுள்ளார்.